Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் பக்கம் கவிதை பக்கம். கவிஞர் சோலைக்கிளியின் கவிதை பற்றிய கவிதை. கவிதை பாடுவது என்ன கயிறு திரிப்பதை போன்றதா? கவிதை பாடுவது என்ன கல்லை உடைப்பதை ஒத்ததா? பயிர் நாட்டி முளைக்க வைத்து நீரூற்றி வளர்த்து விளைச்சலை ஏற்றிக் கொண்டு வந்து வீட்டுக்குள் குவிப்பதாகவும் இருக்காதே. அது நெஞ்சில் சில்லென்று பாய்வது, வடித்தெடுத்தால் சிரிக்கும். தவறின் ஓடி ஒளித்து விளையாடி கவிஞனுக்கே மண்ணள்ளி எறிந்து துள்ளி குதித்துக் கொண்டிருக்கும் சட்டை போடாத சிறுசு. நம் காகிதத்தை உடுத்து பழகியது. வேலி கட்டுவது மாதிரி வரிகளால் கட்டி கவிதையை எழுப்ப முடியாது. அவ்வாறு கட்டி எழுப்பப்படுகின்ற கவிதை வேலிகளில் ஒரு துரும்பு நின்றாலும் கவிதை முறிந்துவிடும். உடுப்பு கூட காய வைக்க இயலாது. சின்ன பனி விழுந்தாலும் தாங்க முடியாமல் தலையால் முறிந்து தொங்கும் கவிதைகள் நோயாளி. ஒரு பயற்றங்கொடியேனும் அதில் படர்ந்து எழும்பி நாலு காய்களை இழுக்க வேண்டும். நாம் கூப்பிட்டால் கவிதை பேச வேண்டும். ஊமை கவிதைகள் பாட பேனைகள் தேவையில்லை. அந்த பேனைகளால் மாவை இடித்து ரொட்டி சுட்டாலும் சம்பலுடன் சாப்பிடலாம். வசனங்கள் முறித்து வேலியாய் கட்டி எழுப்பிய கவிதைகளை எந்த சம்பலுடன் சாப்பிடுவது? அடுத்து வருவது நூலகம். ஆரிகாமம் அஹதியா நகர் ரினோசா முக்தார் எழுதிய பேனாமுனையின் நேசம் என்ற தலைப்பிலான கதை தொகுதி கிடைக்கப் பெற்றோம். கெக்குணுகொல்ல கால்லேகம பிறைநிலா பதிப்பகத்தின் வெளியீடான இந்த நூல் பதிமூன்று கதைகளை உள்ளடக்கியிருக்கிறது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் எழுதி வருகிறேன். இதுவரை வானொலி பத்திரிகைகளில் வெளிவந்த எனது கதைகளை தொகுத்து எனது முதல் நூலாக வெளியிடுகிறேன். இரண்டாயிரத்து ஐந்து நவம்பரில் வானொலி முஸ்லிம் சேவையில் ஒலிபரப்பான ஏழை வீட்டு ரோஜா எனும் கதை மூலமே நான் கலை உலகுக்கு அறிமுகமாகினேன் என்கிறார் ரினோசா முக்தார். சிறுகதை, நாடகம், ஊடுருவல், கட்டுரை, கவிதை, விவாதம் என்று இலக்கியத்தின் பல்வேறு பிரிவுகளிலும் வெற்றி கண்டுள்ள ரினோசா முக்தார் அனைத்து ஊடகங்களையும் நன்கு பயன்படுத்திக் கொண்டவர் என்கிறார் நவமணி பிரதம ஆசிரியரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவருமான என் எம் அமீன் அவர்கள். நூல் தொடர்புக்கு ரினோசா முக்தார், அஹதியா நகர், ஆரிகாமம்.
தொடர்வது கட்டுரை பக்கம். மகாகவி அல்லாமா இக்பால் அவர்களைப் பற்றி டாக்டர் முகமது ஹசன் அவர்கள் உருதுவில் எழுதிய கட்டுரையின் தமிழாக்கம். நாவலாசிரியர் சையது முகமது ஹசன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட கட்டுரையின் இரண்டாம் பகுதி.
லாகூரின் கவிதா மண்டலங்களிலும் அவருக்கு ஈடுபாடு தோன்றியது. சர்தார் ஜோகிந்தர் சிங், ஜுல்பிகார் அலிகான் போன்றவர்களின் நட்பு கிடைத்தது. கவிதை பித்து அவரை பற்றி பிடித்தது. மிர்ஜா தாக் எனும் மகாகவியின் புகழ் இந்துஸ்தானத்தில் ஒரு கோடியிலிருந்து மறுகோடி வரை ஒலித்துக் கொண்டிருந்த காலம் அது. கடித போக்குவரத்துக்களின் மூலமாக மிர்ஜா தாக்கிடம் தமது பாடல்களுக்கு அவர் திருத்தம் பெற்றுக் கொண்டிருந்தார். இவரது பாணியிலே அவரும் பின்வருவது போன்று காதற் கவிதைகளை இயற்றினார். அவள் வரவில்லையாயின் நான் பிணங்கிக் கொள்ளப் போவதில்லை. ஆனால் வருவதாக வாக்களித்தால் குறைந்தா போகும்? உன் தூதுவன் என்னிடம் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டான். ஆருயிரே, இதில் என் பிழை என்ன கண்டாய்? அக்காலத்தில் லாகூரின் பற்பல பகுதிகளில் முசாயிராக்கள் பிரசித்தமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அவற்றுள் பாட்டி தர்வாஜா, ஹக்கீம் பஜார் ஆகிய இடங்களில் நடந்த கவியரங்கங்களுக்கு தனிப்பெருமை இருந்தது. அவற்றில் ஒரு முசாயிராவில் அவர், நாணத்தால் துளிர்த்த என் வியர்வை துளிகளை முத்தென ஏற்று எடுத்தது இறையருள் என்று பாடத் தொடங்கிய உடனேயே அக்கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கிய மிர்ஜா அர்சத் எனும் பிரபல கவிஞர், ஆஹா, இந்த வயதில் இவ்வளவு ஆழ்ந்த பொருள் பொதிந்த கவிதையா, சுப்ஹானல்லாஹ் என்று மனமாற பாராட்டினார். அவையோரும் அளவு கடந்த உற்சாகமடைந்து மெய்மறந்தவர்களாக ஆரவாரம் செய்தனர். முசாயிராக்களிலே அவருக்கு கிடைத்த பாராட்டுக்கள் கூடிக்கொண்டே போயின. கவியரங்கங்களிலே இக்பால் தமக்கென ஒரு தனியிடம் பிடித்துக் கொண்டு வந்தார். அப்படிப்பட்டதொரு இலக்கிய ரசிகர் மன்றத்திலேதான் அவர் பிரசித்தி பெற்ற தமது ஹிமாலா எனும் கவிதையை பாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றில் சேகு அப்துல் காதிர் மக்சான் எனும் இலக்கிய பத்திரிகையினை துவக்கிய போது அதிலே அந்த கவிதை பிரசுரிக்கப்பட்டு பொதுமக்களிடையே மேலும் பிரபலமாயிற்று. அப்போது இக்பாலுக்கு முதலாவது திருமணம் நடந்தது. ஆனால் அத்திருமணம் திருப்தி அளிக்காத ஒன்றாக இருந்தது. மனைவி மிக இளம் வயதிலேயே இறந்தவுடன் அவருடைய இல்லற வாழ்வில் வெறுமை ஏற்பட்டது. வாழ்க்கை கசந்தது, சலிப்பு தட்டியது. இக்பாலின் அகவாழ்வு ஒரு கடினமான மோதலை அனுபவித்தது. இங்கு இந்துஸ்தானம் புதியதொரு மறுமலர்ச்சியின் துன்ப வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தது.
நாட்டுப்பற்று தோற்றுவித்த உணர்ச்சிகள் பொதுமக்களிடையே அலைமோதிக் கொண்டிருந்தன. மேலை நாட்டு கல்வியின் ஆதிக்கமும் ஓங்கியிருந்த நேரம் நாட்டின் மேதைகளிடம் சுயமரியாதை, சுயேச்சை, சுயகௌரவம் ஆகிய உணர்வுகள் தலை தூக்கி நின்றன. இக்பாலும் தேசிய உணர்ச்சிகளால் உந்தப்பட்டார். தமது நாட்டின் வீழ்ச்சியை எண்ணி மனம் வெதும்பினார். சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்று துவங்கும் பிரபலமான தேசிய பாடலை அவர் பாடியது அப்போதுதான். மற்றொரு பாட்டிலே அவர் தமது உள்ள வேதனையை இவ்வாறு வெளியிடுகிறார். பாரதமே, உன் நிலை என் உள்ளத்தை உருக்குகிறது. கதைகளுக்குள்ளே உன் கதை போல் படிப்பினை தருவது வேறு ஒன்றுமில்லை. இந்திய மக்களே, நீங்கள் உண்மையை உணரவில்லையாயின் அழிந்து படுவீர்கள். வரலாற்று ஏடுகளிலே உங்களுடைய வரலாற்றுக்கு இடமின்றி போய்விடும். இத்தகைய வேதனை இந்தியாவுக்கு மட்டுமில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலே இக்பால் ஐரோப்பாவில் பிரயாணம் செய்த போது அவருக்கு தன்னை பற்றிய துக்கம் மட்டுமில்லை, ஹிந்துஸ்தானத்தின் துக்கமும் உலகளாவி பரந்து நிற்க கண்டார். இந்தியாவில் இருக்கும் போது அவர் கனவு கண்ட சக்தியும் சாந்தியும் ஐரோப்பாவிலும் கூட இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். ராட்சத தொழிற்சாலைகளின் புகை போக்கிகளிலிருந்து மேகச் சுருள்களைப் போல புகை வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் அவற்றின் மூலம் மனிதனுடைய மனதிற்கு நிம்மதி கிட்டவில்லை. விசித்திரமான அமைதியின்மை, சலசலப்பு எங்கும் வியாபித்திருந்தது. இக்பாலின் முன்பு எழுந்து நின்ற ஒரே கேள்வி, இனம் தேசம் எனும் பெயரால் ஒருவரையொருவர் கொன்று இரத்தம் பெருகியோடச் செய்யும் மனிதர்களுக்கு சுகமோ இன்பமோ எப்படி கிட்டும்? மனித இனத்தின் எழுச்சிகள் வீழ்ச்சிகள் பற்றிய வரலாறுகளில் இருந்து எந்த படிப்பினையும் பெற முடியாதா? அப்படி பெறும் அறிவின் வாயிலாக மனிதர்களின் அல்லது சமுதாயங்களின் உயர்தல் தாழ்தலுக்கான காரணங்களை கண்டறிய இயலாதா? அதன் ரகசியம்தான் என்ன? வீழ்ந்து கிடந்த சமுதாயங்கள் மீண்டும் உயர்வு பெறுவதன் ரகசியம் யாது? தேச எல்லை கோடுகள் எனும் குறுகிய கட்டுப்பாடுகளில் இருந்து மனிதன் விடுதலை பெற்று உயர்வது எவ்வாறு?
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது பாடல் பக்கம். கலாமே இக்பால், இக்பாலின் சொற்கள் என்ற வரிசையில் அல்லாமா முஹம்மது இக்பால் அவர்களது பாடல்களில் ஒன்று. மிக பழைய ஒலிப்பதிவு நூர்ஜஹான் குரலில்.
हर लहज़ा है मोमिन। हर लहज़ा है मोमिन की नई शान नई आन, हर लहज़ा है मोमिन की नई शान नई आन, गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन। क़हारिया ग़फ़ारिया क़ुद्दूसिया जबरूत, क़हारिया ग़फ़ारिया क़ुद्दूसिया जबरूत, ये चार अनासिर हूँ तो बनता है मुसलमान, ये चार अनासिर हूँ तो बनता है मुसलमान, हर लहज़ा है मोमिन। हम साया जिब्रील अमी बंदा खाकी, हम साया जिब्रील अमी बंदा खाकी, है इसका नशेमन न बुखारा न बदख्शां, है इसका नशेमन न बुखारा न बदख्शां, हर लहज़ा है मोमिन। ये राज किसी को नहीं मालूम के मोमिन, ये राज किसी को नहीं मालूम के मोमिन, कारी नजर आता है हकीकत में है कुरान, कारी नजर आता है हकीकत में है कुरान, हर लहज़ा है मोमिन।
जिससे जिगर लाला में ठंडक हो वो शबनम, जिससे जिगर लाला में ठंडक हो वो शबनम, दरियाओं के दिल जिससे दहल जाए वो तूफान, दरियाओं के दिल जिससे दहल जाए वो तूफान, हर लहज़ा है मोमिन, हर लहज़ा है मोमिन की नई शान नई आन, गुफ्तार में किरदार में अल्लाह की बुरहान, हर लहज़ा है मोमिन।
தொடர்வது வெளியீடு. இஸ்லாமிய அரசியல் சிந்தனையின் அண்மைக்கால போக்குகள் கருத்தாடலுக்கான சில கட்டுரைகள் என்ற ஜக்கி ஃபவுஸ் எழுதிய நூல் வெளியீட்டின் போது கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் வழங்கிய கருத்துரையிலிருந்து ஒரு பகுதி.
சமயத்திற்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு? அதுதான் இந்த இதில் இருக்கிற நான்கு ஐந்து அறிஞர்களுடைய முக்கியமான கேள்வி. சமயத்திற்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு என்பது பற்றி நாங்கள் கடந்த ஐம்பது அறுபது வருட காலமாக ஒரு மரபை பின்பற்றி வந்திருக்கின்றோம். அந்த மரபு இதில் உடைக்கப்பட்டிருக்கிறது, இதில் இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் அப்துல் நூர் அல் ஃபஸ்ஸா குறிப்பிடுகின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடத்தையினை பல்வேறு பரிமாணங்களில் நோக்க முடியும். குறிப்பாக அவர் ஒரு நபியாக இஸ்லாமிய கோட்பாட்டின் அடிப்படைகளை நமக்கு எத்தி வைத்துள்ளார். அது நபியாக பரிமாணம் ஒன்று. பரிமாணம் ரெண்டு, ஒரு நீதிபதியாக மக்களுக்கு மக்களுக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். இஸ்லாமிய விழுமியங்களை செயற்படுத்தும் ஆட்சியாளராக செயற்பட்டிருக்கிறார். இப்போது இது ரெண்டாக பிரிக்கப்படுகிறது. நபியாக இருந்து செயல்படுவது, ஆட்சியாளராக இருந்து செயல்படுவது. நபியுமாக ஆட்சியாளருமாக இருப்பது நபியாக இருந்துதான் இரண்டையும் செய்தார் என்று என்னிட என்னிடத்திலே ஒரு ஆழமான நம்பிக்கையும் ஒரு கற்பனையும் இருந்தது. இன்று இந்த நூலில் அது அப்படி இல்லை. நபியாக இருப்பது ஒரு பரிமாணமாகவும், ஆட்சியாளனாக இருந்து நீதி வழங்கி மக்களோடு பரிமாற்றம் செய்து கொள்வது ஒரு பரிமாணமாகவும் இதிலே காட்டப்படுகின்றது. அப்ப அரசையும் சமயத்தையும் பிரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற மேற்கத்திய சிந்தனையினுடைய ஒரு ஆழமான ஒரு கருத்து ஓட்டத்திற்கு எமது சிந்தனையாளர்கள் இன்று ஈர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரை சிந்தனைகளை முஸ்லீம் சிந்தனை முஸ்லீம் அல்லாத சிந்தனை என்று எனக்கு பிரிக்க தெரியாது. அப்படி நான் முயற்சிக்கவில்லை. ஏனென்றால் எனக்கு வைத்தியம் செய்கின்றவர்கள், என்னுடைய வாகனத்தை செய்கின்றவர்கள், என்னுடைய பரத்தலை ஆகாய விமானங்களை செய்கின்றவர்கள், அவர்கள் யாருமே அந்த சிந்தனை எல்லாமே முஸ்லீம்களுடையது என்று சொல்ல முடியாது. அப்படி நாங்கள் நம்புவதாக இருந்தால் அந்த விமானங்களில் கால் வைக்கக்கூட எங்களுக்கு முடியாது, பஸ்களில் போகக்கூட எங்களுக்கு முடியாது, மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூட எங்களுக்கு முடியாது. அதிலே நாங்கள் ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருக்கிறோம். ஏனென்றால் அது இல்லாவிட்டால் எங்களுடைய பயணங்கள் இல்லை, அது இல்லாவிட்டால் எங்களுக்கு மரணம் உடனே நிகழ்ந்து விடலாம் என்ற பயத்தின் காரணமாக. ஆனால் இந்த விஷயங்கள் வரும்போது நாங்கள் மிகவும் பிடிவாதமான கருத்துக்களை வைத்திருக்கின்றோம். அது எங்களுடையதல்ல, அது தூரமான கருத்து. இதில் ஜனநாயகத்தை பற்றி பேசியிருக்கிறது. ஜனநாயகம் தோன்றியது பதினெட்டாம் நூற்றாண்டில், பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் என்று நாங்கள் அதுதான் அதனுடைய உச்சக்கட்டம். நாங்கள் அதை லிபரல் டெமோக்ரஸி என்று சொல்கின்றோம், காம்படிட்டிவ் டெமோக்ரஸி என்று சொல்கின்றோம். லிபரல் டெமோக்ரஸி அது என்ன விதத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தில், இஸ்லாமிய அமைப்பில் வரலாற்று ரீதியாக அல்லது இன்று வரப்போகும் எதிர்கால அரசிற்கு அது எவ்வாறு வரப்போகின்றது என்ற பரிசீலனை தான் இதில் இருக்கின்றது. ஆனால் இதற்கு இதற்குள்ளே இருக்கின்ற முரண்பாடுகளையும் மோதல்களையும் சொல்லி அல்லது அதை அதை அறிந்து கொள்வதை பற்றி என்னுடைய ஆர்வத்தை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்ப அது எப்படி இருந்திருக்கின்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அனைத்து நடத்தைகளையும் நபித்துவ செயற்பாடு என்ற ஏக பரிமாணத்தில் நோக்க முடியாது. இப்போ நான் இதுக்கு மேலே இது சொல்ல தேவையில்லை. நபித்துவ செயற்பாடு என்று ஏக பரிமாணத்தில் நோக்க முடியாது என்றால் அதை இரண்டாக பிரித்து நோக்குங்கள் என்று தான் சொல்கின்றார்கள். அதாவது சமய நியாயங்கள் ஒன்று, அரசியலுக்கான நியாயங்கள் தர்மங்கள் ஒன்று. அதற்கு ஒருவேளை அந்த ஹதீஸ் எல்லாருக்குமே தெரிந்திருக்கலாம். இது ஏற்கனவே நான் வேறு காரணங்களுக்காக அந்த ஹதீஸை நான் படித்திருக்கிறேன். அது கனூசி அவர்களும் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் டியூனிசிய மக்களுக்காக ஆற்றிய ஒரு முக்கியமான உரையொன்றில் அந்த ஹதீஸை பயன்படுத்தி இருக்கின்றார். அரபு மக்களுக்கு கனூசி அரபு மக்களுக்கு அவர்கள் மார்க்கத்தில் அரபு மொழியில் அந்த விஷயங்களில் மிகவும் பரிச்சயமான அந்த மக்களுக்கு அவர் எங்களுக்கு மிகவும் சாதாரணமாக தெரிந்த ஒரு ஹதீஸை அவர் கூறுகின்றார். அந்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், சினைப்படுத்தல், பேரித்த மரங்களுக்கு ஆ மகரந்த சேர்க்கை ஊடாக செய்வது பற்றிய ஒரு விஷயம். இது இந்த அரசியல் கருத்துக்காக மாத்திரமல்ல, பல்வேறு நியாயங்களை இஸ்லாத்தில் உறுதிப்படுத்துவதற்காக அல்லது அதிலே இருந்து சில புதிய பெருமானங்களை பரிமாணங்களை கொண்டு வருவதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ஹதீஸ் இதற்காக இன்று அரசியலுக்காக கனூசி அவர் கனூசி அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள் அது ஹதீஸ், அவர் சொன்னாலும் நான் சொன்னாலும் ஹதீஸ், அதை இவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் போய்கொண்டிருக்கின்றார்கள் மதீனாவில். அங்கு கூடிய மக்கள் பக்கத்திலே நின்றவர்கள், நீங்கள் சொன்ன ஒரு முறை தோல்வியடைந்து விட்டது நாயகம் அவர்களே, என்ன முறை? நீங்கள் சொன்னீர்கள் இந்த விதமாக செய்து அதை செய்தால் அதிகமான ஈத்தம்பழம் அறுவடை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றுமில்லை, பல வருடங்களாக அறுவடையே இல்லை, எல்லாமே பொய்த்து விட்டது அப்படி என்று. அதுக்கு அவர்கள் மிகவும் சாதாரணமாக, இல்லை அது உங்களுடைய விஷயம், அது விவசாயிகளுடைய விஷயம், அது நான் சொன்ன முறை சரியில்லை என்றால் அதை நீங்கள் விட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த, நீங்கள் தான் அதில் நிபுணர்களாக இருக்கின்றீர்கள், அந்த நிபுணத்துவத்தை பயன்படுத்தி அடுத்த முறை நல்ல மகசூலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு முறையை நீங்கள் உருவாக்குங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று நாங்கள் வெவ்வேறு இடங்களில் இஸ்லாமிய பரிமாணத்தை இன்னும் பரந்த அளவுக்கு கொண்டு போவதற்கு பாவிக்கின்ற அந்த ஹதீஸை கனூசி அவர்கள் சொல்லி இந்த அரசியல் என்று வரும்போது ஏற்படுகின்ற இஸ்லாத்துடனான முரண்பாடுகளில் இருந்து ஒரு எங்கேயாவது ஒரு ஓட்டையை உருவாக்கி அதனிலிருந்து ஒரு வெளியே அப்படித்தான் இவர்கள் ஒரு நெம்புகோலை தேடுகின்றார்கள்.
இனி ரசனை பக்கம் ஒரு சிறிய அரபு நாட்டார் கதை. வயதான ஓர் அரபி தன்னிடமிருந்த பதினெட்டு ஒட்டகங்களில் தனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை மாத்திரம் தனக்கென வைத்துக்கொண்டு ஏனையவற்றை தனது மூன்று புதல்வர்களுக்கும் பிரித்து கொடுத்துவிட தீர்மானித்தார். சரியாக அரைவாசியை மூத்த புதல்வனுக்கும், மூன்றில் ஒரு பங்கை அடுத்த புதல்வனுக்கும், ஒன்பதில் ஒரு பங்கை கடைசி மகனுக்கும் பிரிக்கலாம் என்று எண்ணினார். ஆனால் பதினேழு ஒட்டகங்களை அவ்வாறு பிரிக்க முடியாது. எனவே தனக்கென வைத்துக் கொள்ள நினைத்த ஒட்டகத்தையும் மொத்த கணக்குடன் சேர்த்து பிரிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார். அதன்படி மூத்த மகனுக்கு ஒன்பது ஒட்டகங்களையும், இரண்டாவது மகனுக்கு ஆறு ஒட்டகங்களையும், கடைசி மகனுக்கு இரண்டு ஒட்டகங்களையும் கொடுத்தார். கடைசியில் ஓர் ஒட்டகம் மீதமிருந்தது. தனக்கு விருப்பமான ஒட்டகத்தை தானே வைத்துக் கொண்டார். ஓர் அராபிய பழமொழி சொல்கிறது, உனக்கு விருப்பமான ஒன்றை நீ விட்டுக் கொடுப்பாயானால் அது உன்னிடமே மீண்டு வரும். இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.